விஜய்யோடு நடிக்கணுமா தலையெழுத்துன்னு புலம்பிய நடிகை பாலாம்பிகா. பிரபல நடிகையான பாலாம்பிகா ஒரு தனியார் சேனலுக்கு அண்மையில் அளித்த பேட்டியில் நாளைய தீர்ப்பு படத்தில் விஜயுடன் நடிக்கும் வாய்ப்பு மிஸ் ஆனது குறித்து பேசியிருப்பார். உண்மையில் அந்த படம் எனக்கு உறுதியாகிவிட்டது. ஹாஃப் சாரியில் விஜயின் அப்பாவான எஸ் ஏ சி சார் ஆடிஷனுக்காக என்னை அலுவலகத்திற்கு வர சொன்னார். அவரின் படம் எனக்கு கிடைத்துவிட்டது என்றவுடன் எனக்கு உள்ளூர மிகப்பெரிய சந்தோஷம் வந்துவிட்டது. இதையடுத்து நான் அவரை சென்று பார்த்தேன். அப்போது அங்கு விஜயை வரவழைத்து முதன்முறையாக இவர்தான் என்னுடைய மகன், படத்தின் ஹீரோ என்றார். அப்போது நான் மிகவும் வெள்ளையாக, அழகாக, கியூட்டாக இருப்பேன். அப்படி இருந்த எனக்கு விஜயை பார்த்த பொழுது நமக்கு இவன் ஜோடியா என்று நினைத்தேன். இருப்பினும் பரவாயில்லை, எஸ் ஏ சி சார் படத்தில் நடிக்கிறோம் அல்லவா, அது போதும் என்று நினைத்து கொண்டேன். அப்போது விஜய் அவ்வளவு அழகெல்லாம் கிடையாது, ஃபங்க் வைத்திருப்பார். இப்போது போல் அவர் கலர் கிடையாது, கருப்பாக ஒரு மாதிரி மாநிலமாகத்தான் இருப்பார். எனக்குள் நான் இவருடனெல்லாம் நடிக்க வேண்டுமா, தலையெழுத்து என்று நான் நினைத்து கொண்டேன். ஆனால் இப்போது நான் வருத்தப்படுகிறேன். நாம் அவருடன் நடித்திருக்கலாமோ என்று நினைக்கிறேன். சில காரணங்களால் அந்த படத்தில் என்னால் நடிக்க முடியாமல் போய்விட்டது என தெரிவித்துள்ளார்.